எல்எல்எஃப் தொழிற்சங்க தலைவர் ஐயா திரு ராஜமாணிக்கம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
முதலாவது இந்த பணிவிடை பாராட்டு விழாவை மிக சிறப்பாக எடுத்து நடத்துகிற இந்த விழா குழுவினருக்கு எனது நன்றியினை தெரிவிக்கிறேன். என்னதான் நாற்பத்தி ரெண்டு வருஷம் வேலை பார்த்தாலும் இப்படி ஒரு அனைவரையும் அழைத்து இந்த பாராட்டை சொல்லவில்லை என்றால் அது பாராட்டு விழாவாக இருக்காது என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக இந்த பாராட்டு விழாவுக்காக தலைமையேற்றிருக்கிற சீனியர் ஏஓ மற்றும் ஏடிஎம் அம்மா, அனைத்து ரிட்டையர்ட் மற்றும் பணியாற்றுகிற நண்பர்கள், தொழிலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். குறிப்பாக பணி ஓய்வு பெறுகிறவர்கள் நாற்பத்தி ரெண்டு வருஷம் பணி, அதனால முழுமை பெற்றிருக்கிறீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சகோதரர் கோபி கிருஷ்ணன் வேலைக்கு சேரும்போது ஐம்பத்தி எட்டு வயசு தான். அப்ப ஐம்பத்தி எட்டு வயசுலேயே ரிட்டையர்மெண்ட் என்ற காலம் தான் நாங்கள் வேலைக்கு வர்றப்போ. இவர் வருகிற போது ஐம்ப அறுபது வந்துச்சு, ஐம்பத்தி எட்டு வந்தது, மாறி மாறி வந்து கடைசியா அறுபது ஆச்சு. இந்த அறுபது ஒரு பூரணமானது, ஒரு முழுமை பெறுகிறதா இருக்கிறது. அந்த முழுமையை பணியிலும் வயதிலும் தமிழ் சுழற்சியிலே நீங்கள் எந்த வருஷத்திலே பிறந்தீர்களோ அந்த வருஷத்திலே பணி ஓய்வு பெறுகிறீர்கள். அதுதான் சஷ்டி பூஷணம். ஸோ முழுமையான ஆசீர்வாதம், முழுமையை பெற்றிருக்கிறீர்கள். ஒருவேளை அன்னைக்கு இல்லை என்றாலும் இன்னைக்கு அது கிடைக்கும்படியாய் நான் வந்து அருமை சகோதரர் சீனிவாசன் தான் என்ன சொன்ன, நான் இன்னைக்கு டிஎம் ஒரு ப்ரொமோஷன் விஷயமா பேச வந்தேன். அப்படி வெளியில போகும்போது பார்த்தா ஒரு பேனரு சீனிவாசன், ஆ ரிட்டையர்டா அதுக்குள்ள வா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டே போனேன். அப்புறம் அவர் ஃபோன் பண்ணார், அண்ணா நான் ரிட்டையர்ட் ஆகிறேன் வந்துருங்க அப்படின்னாரு. சார் அப்படியா? நான் இங்கே வரும்போது தான் தெரியும் கோபிகிருஷ்ணன் சார் ரிட்டையர்ட் ஆகிறாருன்னு. அவரு என்னோட ரயில்வேல பகுதியில் வேலை பார்த்துருக்கார். நீங்க சொன்ன அத்தனை பணிகளையும் அவர்கள் செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். அதோட இன்னொரு விஷயம் மாத்திரம் நீங்க சொல்லாத விஷயம், அவர்கிட்ட ஒரு விஷயம் வந்தது, ஒரு வேலை வந்ததுன்னு உடனே சொன்ன உடனே சரி செஞ்சிடலாம்னு சொல்ல மாட்டேன். இருங்க அவரையும் கேட்கலாம், அவரோட பேசலாம், அவர் என்ன சொல்றாரு பார்த்துட்டு அப்புறம் நம்ம அதை பண்ணலான்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய, கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறவர். ஒருவேளை குடும்பத்திலையும் அப்படிதான் இருப்பார்னு நினைக்கிறேன். அது ரொம்ப தொடர்ந்து அவர்கள் இந்த பணியை சிறப்பாக நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய ஒருவேளை நான் திட்டமிடவில்லை என்றாலும் அருமை சகோதரர் சீனிவாசனுடைய அழைப்பிலே அவரையும் வாழ்த்தும்படி எனக்கு வாய்ப்பு இருக்கிறது. அவரையும் அவருடைய துணைவியார், அருமை பிள்ளைகள், பேர பிள்ளைகளோடு வாழ வாழ்த்துகிறேன். சீனிவாசன் அவர்களை சொல்லணும்னா, நாங்க டிபார்ட்மெண்டா இருக்கும். அப்புறம் கொஞ்சம் அந்த யூனியன்ல இருக்கிற போது எல்லாரும் அண்ணன் தம்பி சகோதரர்களாக இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஆகவே ரொம்ப சிறப்பான அருமை சகோதரர். குடும்பத்திலும் வீட்டில் என்ன நடக்குது, மற்ற வீட்டில் என்ன நடக்குது, எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கிறவர், சிறப்பாக பணியாற்றுகிறவர்கள். ஆனா எங்கேயும் இதுவரைக்கும் யூனியன்ல அதுல எங்கேயாவது டிரான்ஸ்ஃபர் போட்டாவோ அல்லது எங்கேயாவது மாத்தினாலும் எனக்கு இங்க வேணும் அங்க போகணும்னு ஒரு நாளும் சொன்னதில்லை. எங்க வேலை போட்டாலும் போனா எங்க வேணாலும் வேலை செய்யலாம், அந்த வேலையை சிறப்பாக செய்யலாம் என்று சொல்லுகிற அருமை சகோதரர். ஒரு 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 தடவை அவருக்கு கையில ஆக்சிடென்ட் ஆகி கட்டு போட்டிருந்தார். நான் சொன்னேன், நீங்க ஏன் பிரதர் லீவ் மெடிக்கல் கூட வாங்கிக்கலாமா, டாக்டர்கிட்ட வரணுமா சொல்றேன், லீவ் எடுத்து. இல்லைன்னா வீட்டில் மட்டும் என்னென்ன பண்ண போறோம், இங்கே வந்தாலும் எல்லார்கிட்டையும் பேசிட்டு வேலை பார்த்துடலானே அப்படி சொல்லுவார். அவங்க தன்னுடைய பணியை சிறப்பாக செய்கிற அருமை சகோதரர். ஆகவே அவர் என்னை அழைத்து இந்த பாரா பணிவிடை பாராட்டு விழாவிலே வாழ்த்தி பேசும்படியாய், இதெல்லாம் ஒரு விட்னஸ் தான். அது மற்றவங்களுக்கெல்லாம் இது இன்னும் கூட பரவாயில்ல, அவங்கள மாதிரி நம்ம பணியாற்றணுங்கிற எண்ணம் வரணும். அந்த விட்னஸ் எப்படி எப்படியோ இருந்த போர்ட் ட்ரஸ்ட் இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. ஜான்சி ராணி சகோதரி சொல்லும் போது சொன்னாங்க, சென்னை போர்ட் ட்ரஸ்டா இருந்து இப்ப அத்தாரிட்டிக்கு போயிட்டு இருக்கிறோம்னு. இதுவாவது மற்றவர்களுக்காக வாய்ப்பு கிடைக்காதா என்று நினைக்கிற நினைப்பில் இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நான் ரிட்டையர்ட் ஆயிட்டு ஏழு வருஷத்தை தாண்டிருச்சு. ஆனா நிறைய வேலை வெளியில பண்ணிட்டு இருக்கேன். பேசும்போதே சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ஓய்வுலாம் கிடையாது, வேலையை எடுத்து செய்யறவங்களுக்கு வீட்லயும் சரி வெளியிலையும் சரி ஓய்வே கிடையாது. நம்ம சுறுசுறுப்பா இருக்கணும், அதுதான் நம்ம ஹெல்த். ஆகவே நீங்க சுறுசுறுப்பா இருக்கணும். நான் நிறைய ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் நான் சொல்றேன், நீங்க நம்முடைய ஹெல்த் வந்து சுறுசுறுப்பா இருக்கிறதுல தான், வேலை செய்யறதுல தான் சிறப்பா பணியாற்றணும். நிறைய வேலை. அதனால வந்து பட்டம் படிக்கல, நான் லாலாம் படிக்கல. ஆனா நீங்க லால சர்வீஸ் மேட்டர் என்ன, அது என்ன, இது என்ன, கோர்ட்ல என்ன, ஹை கோர்ட்ல என்ன, இன்னைக்கு லிஸ்ட்ல எத்தனை மணிக்கு ஆறரை மணி, நான் ஒரு தடவை பாக்குறப்பெல்லாம் பத்து மணிக்கு பத்தரைக்கு தான் லிஸ்டே வரும். இப்ப ஆறரை மணிக்கு நெட்ல லிஸ்ட் பார்த்துடலாம், எந்த ஜட்ஜி உட்கார என்ன பண்றாரு, எல்லாருக்கும் உதவி செய்யலாம். ஏதாவது நமக்கு பிடிச்ச வேலையில. தமிழ்நாடு முத்திரம் இந்த டீச்சர்ஸ் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்னு ஒரு ஜீவோ பல விஷயத்துல இங்கே கூட ஒரு பெரிய விட்னஸ். அவரு இப்போ ஏஎஸ்ஆர் தான் ரிட்டையர்ட் ஆனார். ஆனா நைன்டி செவன் நைன்டி சிக்ஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. என்னன்னு கேட்டீங்கன்னா, போஸ்ட் பேசிஸ் ரோஸ்டர் பாயிண்ட் வந்தது நைன்டி செவன். இந்த போஸ்ட் பேசிஸ் ரோஸ்டர் பாயிண்ட் வரும்போது நைன்டி நைன்ல தான் சென்னையில வந்தது. ஆனா நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன்லேயே வந்துருச்சு. இவங்களுக்கு ஏன் அது ஆகாதுன்னு சொல்லி அப்போது சேர்மன் பாஸ்கர் தாஸ் அவரோட போய் பேசி எல்லாம் முடிவுக்கு வந்தாச்சு. என்னன்னா, எல்லாரும் குரூப்டு ப்ரொமோஷன்ல ஜூனியர் அசிஸ்டண்டா இருந்துதான் போகணும், அது எட்டு வருஷம் இருக்கணும்.
எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதா தெரியாது. சென்னை துறைமுகத்திலும் பாம்பேல மட்டும்தான் இந்த குரூப் ப்ரொமோஷன். இதுவும் பெரிய செட்டில்மெண்ட் கிடையாது, எயிட்டீன் ஒன் செட்டில்மெண்ட் தான். இன்னைக்கு வரைக்கும் நம்ம அதிகாரிகள் அதை பெனிஃபிட்டா கொடுக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரிசர்வேஷன் இது தேவையில்லை, அவங்களுக்கு ப்ரொமோஷன் வரும்போது கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுகிற போது எல்லாம் ஏற்பாடும் ஆயிடுச்சு. ஒரே ஒரு இடம் இறங்கி வர்றப்போ அஜு அங்கிள் வந்தார், இப்படி கட்டி பிடிச்சாரு. டேய், அதனால நிறைய பேருக்கு பாதிப்பு வந்துடும். ஜூனியர் அசிஸ்டண்டா நீ அந்த ரிசர்வேஷன்ல வர்றதுக்கு குறிப்பிட்ட கொஞ்சம் பேருக்கு, எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது, ஆனா எல்லாருக்கும் பாதிப்பு வந்துடும். உடனே இந்த பிரதர்ஸோட பேசும்போது அப்படிலாம் வந்தா அந்த மாதிரி பெனிஃபிட்டே வேணாம், எல்லாரும் நன்மை அனுபவிக்கிற அந்த ப்ரொமோஷன் இருக்கட்டும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. ஸோ அதில் அருமை சகோதரர்களும் அருமை நண்பர்கள்லாம் கூட ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு என்னன்னா, நமக்கு சாதகமானாலும் மற்றவர்களுக்கு அது என்ன வந்துடக்கூடாது, பாதிப்பு வந்துடக்கூடாது என்று சொல்லக்கூடிய மனிதநேயம் கொண்ட அருமை சகோதரர்களோடு இணைந்திருக்கிற அருமை சகோதரர். அவரை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ண சிஸ்டர் சொன்னாங்க, அம்மா பத்தி சொன்னாங்க, சிஸ்டர் பத்தி சொன்னாங்க. சிஸ்டர் ஃபேமிலி அவங்களும் வச்சே பார்க்கவே பார்க்க முடியாது. நான் எப்போ பார்த்தேன்னு கேட்டா, குடன் வேலை செய்கிற பிரதர்ஸ் எல்லாருமே சிஸ்டர் டாக்டர் மேரேஜுக்கு காஞ்சிபுரத்துக்கு போறோம். காஞ்சிபுரத்துல அந்த மேரேஜை போய் அட்டன் பண்ணல. இல்ல அவரு ஏன்னா நம்ம வீட்டு மேரேஜ் எல்லாரும் வந்து எல்லாரும் நிறைய பேர் போனோம், வண்டியில கார்ல எல்லாரும். ஆகவே அப்படி சகோதரியோடு சகோதரி குடும்பத்தோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை தொடரட்டும். அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிற இன்னும் அருமை சகோதரர் சீனிவாஸ் தொடரட்டும். அவருடைய மனைவி ஓய்வு பெற்று பிள்ளைகள் ஒருத்தர் வேலையில் இருக்கிறாருன்னு படிச்சாங்க, ஒருத்தர் இது பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே எல்லாம் அதனந்த காலத்துல சரியா நடக்கும். ஆகவே நீங்கள் இருவருமே சிறப்பாக பணியாற்றி இருக்கிறீர்கள், இருவரும் நல்ல துணைவியாரை பெற்றிருக்கிறீர்கள், நல்ல பிள்ளைகளை பெற்றிருக்கிறீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல நிறுவனத்திலே பணியாற்றி நல்ல நண்பர்களோடு பணியாற்றி நல்ல பணியுடை பாராட்டை பெற்றுக் கொள்ளுகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதை பிரதர் சொல்லும் போது சொன்னார், அண்ணே எங்க வீட்டில் இருக்காங்க நெய்பர், அவங்க உங்க சொந்தக்காரங்க, எங்க மாமா மக தான் சங்கீதான்னு வந்திருக்காங்க. ஒடி வந்து பார்த்தாங்க எல்லாருமே உறவு. நானும் அப்படிதான் உறவுகளிலே எல்லாரையும் நேசிக்கிறவர்கள். அவரை வந்து ரொம்ப உற்சாகமா அண்ணனுடைய உறவுக்காரங்க எங்க வீட்டில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் என்று அதற்காகவும் உங்களுக்கு மீண்டும் மீண்டுமாய் வாழ்த்து சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்தி கேட்டு போஸ்டர் பார்த்து வந்து வாழ்த்துரை வழங்கிய உங்களுடைய சிறந்த குணத்துக்கு மிக்க நன்றி ஐயா.